வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருந்துட்டு இருக்க நேரத்தில் திடீர்னு அரசியலில் வந்திருக்காரே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் யார் வேணுமாலும் கட்சி தொடங்கலாம், யார் வேணுமாலும் ஆட்சிக்கு வரலாம். அது வந்து மக்கள் கையில் இருக்குது. ஆனால் விஜய் என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்துவார்ன்றது அவருடைய எதிர்கால செயல்பாடுகள் வச்சு தான் நம்ம பேச முடியும்.
இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா, அவர் கட்சி ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதுலேருந்து கட்சி கொடியாகட்டும், இப்போ வந்து மாநாட்டுக்கு இடைப்பட்ட அந்த விஷயங்கள் இருக்கிற போராட்டங்களாகட்டும், எல்லாமே வந்து தடைகள் அதிகமாக இருந்துக்கிட்டே வருது. அது எதுக்காக?
இல்லை, நீங்கள் பொதுவாகவே வந்து ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம், பொதுக்கூட்டம், மாநாடு, இதுக்கு தமிழ்நாடு அளவில் பார்த்தீங்கன்னா எல்லா அமைப்புகளுக்குமே சில நிபந்தனைகள் இருக்குது. இப்போ நான் ஒரு 10 பேர் வச்சு ஒரு கூட்டம் நடத்தினா கூட ஒரு காவல்துறை வந்து பல்வேறு கண்டிஷன் போடுவாங்க. இது வந்து நடைமுறையில் இருக்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் என்ன நம்ம மாதிரி அமைப்புகள் இருக்கிறது வெளிப்படலை. இப்போ விஜய் ஒரு பிரபலமான ஒரு நபர் அப்படிங்கிறதால அந்த விஷயம் வந்து வெளிப்படுது. அது வந்து வழக்கமாக எல்லா அமைப்புகளும் கொடுக்கக்கூடிய நிபந்தனைகள் தான். இப்போ நாங்கள் ஒரு 10 பேர் கூடுறதுக்கே 1008 நிபந்தனை கொடுக்குது காவல்துறை வந்து. நீங்கள் இவங்களை தாக்கி பேசக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இத்தனை நாற்காலி போடணும் அப்படின்ற இது இருக்குது. நீங்கள் இப்போ விஜய் அப்படிங்கிற ஒரு பிரபலமான, அவர் வந்து ஒரு தலைவர்ன்றது அப்பாற்பட்டது, ஒரு ஆகச்சிறந்த நடிகர் இல்லைங்களா? தமிழ்நாடு அளவில் வந்து இன்றைக்கி இந்திய அளவில் வந்து ஒரு பிரபலமான ஒரு நடிகராக இருக்கக்கூடிய விஜய் வந்து ஒரு மாநாடு போடுறாருன்னா எப்படி லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க அப்படிங்கிறது காவல்துறை எதிர்பார்க்கும். அப்போ அங்கே எந்த விதமான அசம்பாவிதமும் நடந்துவிடக்கூடாது அப்படிங்கிற முன்னெச்சரிக்கையின் அடிப்படையில் சில நிபந்தனைகள் வைக்கப்படலாம். இதை வந்து எல்லா கட்சிகளுக்குமானதாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கே தவிர இது வெறும் விஜய்க்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது.
இந்த மாநாட்டுக்காக விக்கிரவாண்டியை தேர்வு செஞ்சுருக்காங்களே, அது எதுக்கு காரணம்?
தமிழ்நாட்டுடைய எல்லா பகுதியிலிருந்து வர்றதுக்கு எளிமையான ஒரு இடமா நான் நினைக்கிறேன். குறிப்பாக தலைநகர்லேருந்து ரொம்ப எளிமையாக போயிட முடியும். நீங்கள் திருச்சி, மதுரைன்னு எல்லாமே வந்து ஒரு முதன்மை சாலையில் தான் வந்து விக்கிரவாண்டி இருக்குது. தமிழ்நாட்டுடைய மிக முதன்மையான சாலையில் விக்கிரவாண்டி அமைஞ்சிருக்கு. நீங்கள் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி போகக்கூடிய எல்லா வாகனங்களும் வந்து அந்த இடத்துல வர முடியும். போக்குவரத்து வசதி இருக்கக்கூடிய ஒரு இடமா நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அவங்க எதிர்பார்க்கக்கூடிய கூட்டம் அந்த இடத்துல கூடக்கூடிய இடமா அந்த திடல் இருக்கலாம். அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
அதாவது விஜய் அவர்கள் வந்து தன்னோட சினிமாவில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஆடியோ லான்ச் இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் அரசியலும் இருக்கும்னு நினச்சிட்டு அங்கே வர மக்கள் மாதிரி இங்கேயும் வந்துடுவாங்க நம்ம கூட அப்படின்னு நினச்சி இந்த முடிவுக்கு வந்திருப்பாரா?
யார் கூட்டம் கூட்டினாலும் மக்கள் கூடுவாங்க. இன்றைக்கி இருக்கிற நீங்கள் ஒரு காமெடி நடிகர் கூட்டம் கூட்டினாலும் மக்கள் கூடுவாங்க. கூடுற மக்கள் எல்லாம் வந்து கட்சியின் உறுப்பினர்கள் ஆவாங்களா, கட்சிக்கு வாக்காளர்களாக மாறுவாங்களா அப்படிங்கிறது அந்த கட்சியோடைய செயல்பாடுகள் இருந்து தான் நம்ம எடுத்துக்க முடியும். இப்போ நான் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து தமிழ்நாட்டு அரசியல் ஒன்றும் மனித புனிதர்களால் ஆளப்படலை. இன்றைக்கி இருக்கிற எல்லா தலைமைகளுமே வந்து அயோக்கியத்தனமான அரசியலுக்குள்ளே தான் இருக்காங்க. இதில் விஜய் ஒன்றும் புதுசாக வந்து அயோக்கியத்தனம் பண்ண போகிறாரா அப்படின்லாம் இல்லை. ஆனால் விஜய் இவங்களிலிருந்து எப்படி தனித்துவமானவராக மாற போகிறார் அப்படிங்கிறத விஜயோடைய வரைவுகள் தான், செயல் திட்டம், கட்சியோடைய செயல்பாடுகள், அந்த அமைப்பு முறைகளிலிருந்து தான் அவர் வந்து வெளிப்படுத்த முடியும். நாம் அதுக்காக காத்திருக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இப்போ எடுத்த உடனே அவரை விமர்சிக்கணும்னா அவரை பற்றி நம்ம ஏதாவது தெரிஞ்சிருக்கணும். இப்போ வரைக்கும் விஜய் தன்னை பற்றி இன்னும் அவரே வெளிப்படுத்தாமல் இருக்கார். தான் என்ன கொள்கை ஏற்றிருக்காரு, தன்னுடைய அரசியல் வேலை திட்டம் என்ன, எதிர்கால தேர்தலில் அவருடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும், கூட்டணி வைக்க போறாரா, கூட்டணி இல்லையா அப்படிங்கிற எதையுமே இன்னும் அவர் அறிவிக்கல. ஒருவேளை அவருடைய இந்த முதல் மாநாட்டில் இது குறித்த அறிவிப்புகள் வெளியிடப்படலாம்னு நினைக்கிறேன். அப்படி வெளியிடப்பட்ட பிறகுதான் நம்ம அதை வச்சு வந்து அதிலிருந்து நம்ம விமர்சனங்களை முன்னெடுக்க முடியும்.
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா?
அதுதான் சொல்கிறேன் இல்லைங்களா, இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் வந்து ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. ஒரு பெரிய வெற்றிடம் இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டின் பிரதான எதிர்க்கட்சி என்று சொல்லக்கூடிய அதிமுக இன்னைக்கு முழுக்க முழுக்க செயலிழந்து போய் தான் கிடக்கு. கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா கருணாநிதி, ஜெயலலிதா அப்படிங்கிற ஒரு ரெண்டு பெரும் தலைவர், நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஒரு மாபெரும் மக்கள் சக்தி உள்ள ரெண்டு தலைவர்கள் இருந்தபோது பார்த்தீங்கன்னா எதிர் அரசியல் என்பது வந்து எதிர்கட்சியாக திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் எதிர்கட்சிகளுடைய அரசியல் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து மக்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருந்தது. இப்போ சமீப காலமாக அதிமுக இந்த 2021 தேர்தலுக்கு பிறகு எதிர்கட்சி ஆயின பிறகு கூட தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைகளை பெரிய அளவில் இன்னைக்கு வரைக்கும் வந்து எந்த விதமான ஒரு முன்னெடுப்புகளையும் செய்யலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதிமுக செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ அதிமுக இன்னைக்கு வந்து செயலிழந்து போய் நிற்குது. ஒரு பெரிய வெற்றிடம் இருக்குது. திமுகவுக்கு மாற்று அப்படிங்கிற இடத்துக்குள்ள இப்போ அடுத்த கட்சி எது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அந்த இடத்த விஜய் பிடிப்பாரான்னா அது விஜயோடைய வேலை திட்டங்கள் தான் தீர்மானிக்கும். இன்னைக்கு விஜய் பின்னாடி ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குது. இப்போ நான் கூட வந்து அடிப்படையில் விஜய் ரசிகராக இருக்கலாம், ஆனால் நான் விஜய்க்கு வாக்காளனாக மாறுவேனா அப்படின்னா அது விஜயோடைய வேலை திட்டத்தில் தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் எடுத்த உடனே நான் சினிமாவில் பார்க்குற விஜய் தான் வந்து நிஜமான விஜய் நம்புற அளவுக்கு இன்றைக்கி மக்கள் கிடையாது. இன்றைக்கி அப்படி பார்த்தீங்கன்னா கமலஹாசன்லாம் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய தலைவராக இருக்கணும்ல. இன்றைக்கி முதல் தேர்தலில் கமலஹாசனுக்கு விழுந்த வாக்குக்கும் ரெண்டாவது தேர்தலில் விழுந்த வாக்குக்குமான வித்தியாசம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. இப்போ கமலஹாசன்ற ஒரு நடிகர் வந்து வெறும் நடிகராக மட்டும்தான் பார்க்கப்படுறாரே தவிர ஒரு அரசியல் தலைவராக மக்களால் ஏற்கப்படலை. இது விஜயகாந்த் வந்து மாறுபட்டு நின்னாருன்னா அவருடைய செயல்பாடுகள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இன்றளவும் வந்து விஜயகாந்தோடைய செயல்பாடுகள் பேசப்பட்டுட்டு இருக்கு. அப்படி ஒரு நிலையில வந்து நடிகர் விஜய் வருவாரா அப்படிங்கிறத விஜயோட எதிர்கால செயல் திட்டங்களை அவர் முன்வைக்கணும். இன்னமும் கட்சியோட கட்டமைப்பை அவர் அறிவிக்காமல் இருக்கார். இப்போ வரைக்கும் புஸ்ஸி ஆனந்த் அவ்வளோதான் தெரியும். புஸ்ஸி ஆனந்த் என்கிற ஒரு நபரை தாண்டி அவர் கட்சியில் இன்னும் அடுத்த கட்ட நிர்வாகிகள் யாராக இருக்கான், நிர்வாக கட்டமைப்பு என்ன போட்டிருக்காரு, அவருடைய கொள்கை என்ன, எதுவுமே இன்னும் தெரியப்படுத்தாமல் இருக்காங்க. அப்போ விஜய் இதையெல்லாம் தெளிவுபடுத்த வேண்டிய கடமை விஜய்க்கு இருக்குது. அப்படி தெளிவுபடுத்திட்டு சரியான முறையில் அவர் செயல்பட்டார்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருக்குது.
சீமான் அவர்களுடைய ப்ரெஸ் மீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையாளர் கேட்டிருப்பாரு, விஜய் சாரோட நீங்கள் கூட்டணி வைப்பீங்களான்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீமான் சார் சொல்லியிருப்பாரு, விஜய் வந்து அவர் வந்து ஒத்துக்கிட்டா நாங்கள் கூட்டணி சேருவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் அதுக்கப்புறம் இன்னொரு மீட்டில் சொல்லியிருப்பாரு, நாங்கள் தனிச்சையாக வந்து கட்சியை மெயின்டைன் பண்ணுறோம் அந்த மாதிரி சொல்லியிருப்பாரு. ஒருவேளை இவங்க கூட்டணி சேர்ந்து அது சரியாக இருக்குமா?
இல்லை, இப்போ நீங்கள் கூட்டணி அப்படிங்கிறது வந்து ஆட்சி அதிகார பகிர்வு மையப்படுத்தினது. இப்போ விஜயா சீமானா அப்படிங்கிற கேள்வி எடுத்துக்கிட்டிங்கன்னா விஜய் முதலமைச்சராக ஆகிறத சீமான் ஏற்பாரா, சீமான் முதலமைச்சராக ஆகிறத விஜய் ஏற்பாரானா கண்டிப்பாக ரெண்டு பேருமே யாரையும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஏற்க மாட்டாங்க. இதுதான் வந்து முதன் முரண்பாடு எங்கே உருவாகும்னா இந்த தலைமைத்துவத்தில் தான். யார் கூட்டணிக்கு தலைமை தாங்குவது, யார் ஆட்சிக்கு தலைமை தாங்குவது அப்படிங்கிற முரண்பாட்டிலே வந்து இவங்க ரெண்டு பேருடைய கூட்டணிங்கிறது முதல்ல உடைபடுது. இதை ரெண்டையும் இதை விட்டு கொடுத்து சமரசம் பண்ணி இவங்க இணைவாங்களா அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. அது எதிர்காலத்தில் நாமளும் உங்களை மாதிரி வெயிட் பண்ணி பார்ப்போம்.
விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா பெரியாரை வந்து கடவுளே இல்லைன்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் பெரியார் அவர்களுடைய வந்து நினைவு நாள் அன்று அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இன்றைக்கி தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் எல்லா தலைவர்களுமே ஒரு ஓட் பேங்கிங்காக தான் பார்க்கப்படுறாங்க. அம்பேத்கராக இருக்கட்டும், பெரியாராக இருக்கட்டும், அண்ணாவாக இருக்கட்டும், முத்துராமலிங்க தேவராக இருக்கட்டும், இமானுவேல் சேகரனாராக இருக்கட்டும், எல்லா தலைவர்களையும் ஒரு ஓட் பேங்கிங்காக பார்க்கக்கூடிய மனப்பக்குவம் தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லா அரசியல் அமைப்புக்கும் இருக்குது. எல்லா அரசியல் கட்சிகளும் அதான் பார்க்குது. மற்றபடி எந்த அரசியல் கட்சிகளும் அந்த தலைவர்களுடைய தத்துவத்தையோ அவர்களுடைய வழிகாட்டையோ எடுத்துக்கிட்டு போகிறதுக்காக முன் வர்றது கிடையாது. இப்போ விஜயும் அந்த அரசியல் ஸ்டண்ட் எடுத்திருக்காருன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா விஜய்க்கு உண்மையில் பெரியார் என்ன பேசினார் கூட தெரியாது. ஏன்னா அவர் இவ்வளோ வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு முழுக்க முழுக்க சினிமாவை பற்றி முழுசாக தெரியும். ஏன்னா அவர் சினிமா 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 அப்படிங்கிற அடிப்படைக்குள்ளே அவர் எடுத்துக்கிட்ட துறையில் அவர் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காரு. அதை தாண்டி அவருடைய கவனம் வந்து இன்றைக்கி பெரியார் என்ன பேசினார், பெரியார் அவர் ஒரு அறிக்கை கூட கொடுத்துருந்தார், பெரியார் கண்ட சமூக நீதி, பெண் உரிமை அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. உண்மையில் பெரியார் கண்ட சமூக நீதி என்ன அப்படிங்கிறது குறித்து விஜய் அவர்கள் வந்து விளக்கம் பண்ணுவானா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய சந்தேகம் தான். ஏன்னா யாரோ எழுதி கொடுக்குறத பேசக்கூடிய இடத்துல தான் இன்றைக்கி விஜய் வந்திருக்காரு. விஜய் வந்து ஒரு அரசியல் தலைவராக மாறுறாரே தவிர உண்மையில் அரசியல் தெரிந்த ஒரு நபராக இன்னும் அவர் மாறினதாக நம்ம எனக்கு தெரிஞ்சு தெரியல. ஏன்னா பெரியாரை அவர் ஏற்கிறார்னா எந்த இடத்துல ஏற்கிறார், பெரியார் என்னென்னலாம் செஞ்சிருக்காருன்னு அவர் வந்து அதை பேச அவர் தயாராக இருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்றைக்கு தமிழ்நாடு அரசியலில் கடந்த 70 ஆண்டுகளாக பெரியார் எதிர்ப்பு ஆதரவு அப்படிங்கிற ரெண்டு அடிப்படைக்குள்ளே நின்றுக்கிட்டு தான் இங்கே அரசியல் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் விஜய் வந்து பெரியாரை ஏற்கிறார் என்றால் எதற்காக ஏற்கிறார் அப்படிங்கிறத விளக்கப்படுத்த வேண்டிய தேவை வந்து விஜய்க்கு இருக்குது. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே ஒரு சம்பிரதாயமாக தான் பார்க்குறேன், அரசியல் சம்பிரதாயங்கள். அதாவது இன்றைக்கி பெரியார் சிலைக்கு போயிட்டு மாலை போட்டுட்டோம்னா நாளைக்கு வந்து பெரியார் ஆதரவாளர்கள்லாம் நமக்கு ஆதரவாக வந்துருவாங்க, நமக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் இன்றைக்கி விஜய்க்கு வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கார். அவர் நிறைய சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. அவர் திடீர்னு அரசியலுக்கு வர காரணம் என்ன?
இல்லை, இப்போ என்னென்னா நீங்கள் ஒரு நபருக்கு தொடர்ச்சியான அழுத்தங்கள் உருவாக உருவாக தான் என்ன பண்ணணும்னா அவன் என்ன பண்ணுறதுன்னு யோசிப்பான். இப்போ விஜயோடைய விடயத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு ஆரம்பத்துலேருந்து அரசியல் ஆர்வம் இருந்தது. ஒரு தொடக்க காலத்திலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 2000, 2010, 2012லாம் வந்து அரசியல் ஆர்வம் இருந்தது. ஆனால் தனி கட்சி தொடங்கி ஒரு பெரிய தலைவராக மாறணுன்ற எண்ணம்லாம் அவருக்குள்ளே இல்லை. அவருடைய படங்களுடைய வெளியீடின் போது தொடர்ச்சியாக அரசியல் தலையீடுகள் உருவாகும் போது அவர் வந்து வேறு வழி இல்லாமல் தான் அரசியலுக்குள்ளே தள்ளப்படுறாரு. நீங்கள் அது வந்து அவருடைய தலைவா படத்துக்கெலாம் ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. அப்போ வந்து அதுக்காக வந்து அன்னைக்கு இருந்த முதல்வர் அம்மையார் ஜெயலலிதாவிடம் வந்து கை கட்டி நின்னதாலாம் வீடியோலாம் வெளியாக இருந்தது. அதையெல்லாம் தாண்டி அதுக்கு பிறகு வந்து விஜய் வந்து மறுபடியும் தன்னுடைய சினிமா வாழ்க்கையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். ஏன்னா இடையில அவர் அரசியல் பேசுகிறதே தவிர்த்துட்டார். ஆனால் கடைசியாக வாரிசு படத்துக்கு வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி உண்டாச்சு. ஏன்னா ஒரே நாளில் வந்து தமிழ்நாட்டின் ஒரு சரியாக சமமான ஒரு நடிகர்கள் தான். நீங்கள் வந்து விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து ஓரளவுக்கு சரிசமமான ரசிகர்களை கொண்ட நடிகர்கள் தான். அப்படி இருக்கக்கூடிய ரெண்டு நடிகர்களுடைய படங்கள் வெளியாகும் போது நீங்கள் அஜித் படத்துக்கு வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ், அதாவது இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் வந்து மிகப்பெரிய அதிகாரத்தை செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினுடைய ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து அஜித்தோடைய படத்தை வெளியிடுறாங்க. அது படத்தை வெளியிடுறதும் வெளியிடாததும் அவங்களுடைய உரிமை, அதை நம்ம வந்து வரையில. ஆனால் நீங்கள் ஒரு படத்தை வெளியிடுறன்றதுக்காக இன்னொரு படத்தை வந்து அதுக்கான காட்சி நேரத்தை கொடுக்காம இருக்கிறது. இப்போ அஜித்தோட படம் காலையில் அதிகாலை 1 மணி ஷோ கொடுத்தாங்க. ஆனால் விஜயோட படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரிசு படத்துக்கு 4:30 மணிக்கு தான் ஃபர்ஸ்ட் ஷோ கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து அதிகப்படியான திரையரங்குகளை மிரட்டியே வந்து அஜித் படத்தை வந்து வெளியிட வச்சாங்க. ஏன்னா அது வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து நிறுவனம் வெளியிடுறதால நேரடியாகவே வந்து அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி துணிவு படத்தை வெளியிட வச்சது. இது எல்லாமே வந்து ரசிகர்களிடையும் நடிகர் விஜயிடம் ஒரு மிகப்பெரிய இந்த இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய ஆட்சியின் மீது மிகப்பெரிய ஒரு அதிருப்தி உருவாகிருக்கு. குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் போக்கை உருவாக்கியிருக்குன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அந்த மோதல் போக்கு நேரடியாகவே வந்து நான் வரேன் அரசியலுக்கு, என்ன ஆனாலும் பார்த்துருவோம் அப்படின்ற ஒரு முடிவுக்குள்ள அவர் தள்ளியிருக்கா அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
விஜய் அவர்கள் அரசியல் வர்றதுக்கு காரணம் யாராவது இருக்காங்களா? இல்லை யாராவது அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் உள்ளே தான் போகணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை, பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நீங்கள் வந்து மீடியா வெளிச்சம் இருந்துட்டாலே வந்து அடுத்த அதிகாரத்தை நோக்கி நகரம்ன்ற ஆசை எல்லா நடிகர்களுக்கும் உண்டு. நீங்கள் தமிழ்நாடு அரசியலில் பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர்கள் எம்எல்ஏ, எம்பி, நீங்கள் ராமராஜனாக இருக்கட்டும், ராமராஜன் எம்பியாக இருந்தார், வாகை சந்திரசேகர் எம்எல்ஏ இருந்தார், கருணாஸ் வரைக்கும் எம்எல்ஏ, எல்லா நடிகர்களுமே தங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திரை வெளிச்சம் கிடைச்ச உடனே அடுத்ததாக என்னென்னா அதிகாரத்தை நோக்கி வரக்கூடிய ஆசையில் தான். இப்போ சரத்குமார் எடுத்துக்கோங்க, எம்எல்ஏ இருந்தார், எம்பியாக இருந்தார், இப்போ காணாமல் போயிட்டார், அது வேறு விஷயம். இப்படி எல்லாருக்குமே இருக்க மாதிரியான ஆசை வந்து நடிகர் விஜய்க்கு இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு அரசியல் கட்சியை நடத்தணும்னா கண்டிப்பாக இன்றைய தமிழ்நாடல்ல இந்திய நிலவில் பார்த்தீங்கன்னா ஒரு கார்பரேட்டோடைய ஆதரவு இல்லாமல் இங்கே அரசியல் கட்சிகள் நடத்த முடியாது அப்படின்ற நிலை தான் இருக்குது. நீங்கள் விஜய் பின்னாடியும் இருக்கக்கூடியது ஒரு பெரும் முதலாளிகளுடைய கைகளாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நீங்கள் ஒரு முதலாளித்துவவாதிகளால் தான் வந்து எல்லா கட்சிகளும் இங்கே இயக்கப்பட்டு இருக்குன்றதை யாராலையுமே மறுக்க முடியாது. விஜய்க்கு பின்னாடும் ஒரு பெரும் முதலாளித்துவம் இருக்குது. அது யார் அப்படிங்கிறது எதிர்காலத்தில் கண்டிப்பாக வெளிப்படும். இன்றைக்கி நீங்கள் வந்து மோடி எடுத்த உடனே அம்பானி அதானியோடைய கைகுலின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது வெறும் வார்த்தைக்காக சொல்கிறது கிடையாது.
ஆமாம்.
இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த முதலாளிகளுடைய நலனுக்காக வேலை செய்கிற மாதிரி விஜய்க்கும் பல முதலாளிகளுடைய ஆதரவு இருக்குது, அவங்களுடைய ஆட்டுவிப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா 15 வருஷமாக வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து எந்த எம்எல்ஏவுமே வரவே இல்லை. இப்போ விஜய் அவர்கள் வராரு. மக்கள், அதாவது மக்களும் இளைஞர்களும் விஜய் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்களா?
இல்லை, அதுதான் நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, ஒரு நடிகர் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டுமே மக்கள் யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்க. அதுதான் வந்து யதார்த்தம். நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலே பார்த்தீங்கன்னா நம்ம விருதுநகர் தொகுதியில் ராதிகா சரத்குமார் நின்னாங்க. எத்தனாவது இடம் பார்த்தீங்கன்னா 3வது இடம் தான் போனாங்க. அவங்களும் ஒரு பிரபலமான நடிகர் தான். அதே மாதிரி அது ஒரு இந்தியாவே ஆளக்கூடிய ஒரு கட்சி சார்பில் தான் நின்னாங்க. அவங்க ஒன்றும் புது கட்சியில் கூட நிற்கல, பாஜக சார்பில் நிறுத்தப்பட்ட ராதிகா சரத்குமார் 3வது இடத்துக்கு தான் போனாங்க. இங்கே என்ன மக்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நபராக விஜய் மாறுவாரா அப்படிங்கிறத மக்கள் எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் சர்க்கார் படம் எடுத்துகிட்டு சர்க்கார் படத்தில் வந்து நாங்கள் வந்து ஒரு விரல் புரட்சி பண்ணுறோன்னு சொல்கிற மாதிரி இங்கே வந்து நிஜத்தில் கிடையாது. இது உண்மையில் சொல்லணும்னா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசியல் ரத்தம் சிந்தக்கூடிய ஒரு அரசியலாக மாறிடுச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கொலைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சிட்டு இருக்கு, அரசியல் பழிவாங்கல் இருக்குது. இது எல்லாம் விஜய் வந்து தாக்கு பிடிப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்குது. அதுக்கு வந்து விஜயோட செயல்பாடுகள் மூலமாக அவர் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. நீங்கள் ஒரு ஆர்வ கோளாறுல விஜயோடைய ரசிகர் மன்றங்கள் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து கட்சியாக மாறலாம். ஆனால் நாளைக்கு உள்ளாட்சி தேர்தல்களில் ஒரு கலவரம் உருவாகும், நாளைக்கு சட்டமன்ற தேர்தலில் ஒரு கலவரம் உருவாகும், நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு கலவரம் உருவாகும். இப்படி ஏன்னா கலவரத்திலே தான் இத்தனை ஆட்சிகளும் வந்து இப்போ திமுகவும் அதிமுகவும் பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து கலவரத்தின் மூலமாக தான் தங்களை உயிர் போட வச்சிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக வந்து தினகரன் அலுவலக எரிப்பாக இருக்கட்டும், எவ்வளோ சம்பவங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன் அவங்க கட்சியில் இருந்த தா கிருஷ்ணன் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் தா கிருஷ்ணனை கொன்னதாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அரசியல்ன்றது வந்து ஏதோ அவர் அதான் சொன்ன மாதிரி சினிமாவில் நடக்கிற மாதிரி இங்கே அரசியல் கிடையாது. இப்போ இது எல்லாம் தாக்கு பிடிக்கிற இடத்துல அவங்க கட்சி நிர்வாகிகள் மாறுவாங்களா? ஒரு உள்கட்சி பிரச்சனை வந்தால் இப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு காங்கிரஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1000 கோஷ்டி இருக்குன்னு சொல்லுவோம், ஒவ்வொரு கோஷ்டி இருக்குல்ல, அது மாதிரி நாளைக்கு விஜயோடைய கட்சிக்குள்ளே கோஷ்டிகள் உருவானா அதை வந்து விஜய் எப்படி சரி பண்ண போகிறாரு? ஒரு தலைவராக அதை சரி பண்ணுற ஆற்றல் அவருக்கு இருக்கா? இங்கே இருக்கக்கூடிய மற்ற கட்சி நிர்வாகிகளோட போட்டி போட்டு கட்சி வளர்க்கக்கூடிய அளவுக்கு இவங்க வந்து தங்களுடைய நிர்வாகிகளை உருவாக்க போகிறாங்களா அப்படிங்கிற நிறைய கேள்விகள்லாம் இருக்குது. எடுத்த உடனே அவர் ஆட்சிக்கு வந்துட முடியாது, ஜெயிச்சிட முடியாது. ஆனால் ஒன்று, முதல் தேர்தலில் ஒரு வேளை அவர் போட்டியிட்டால் ஒரு இடத்துலையாவது அவர் ஜெயிக்கலைன்னா கண்டிப்பாக அவருடைய அரசியல் வாழ்க்கை அதோட அஸ்தமனமாயிடும். அவருக்கு வந்து கட்டாயமாக ஒரு எம்எல்ஏவாக ஜெயிக்கணும். ஜெயிக்கலைன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடும்.
நடிகர்கள் எல்லாமே அரசியலுக்கு வராங்களே, அதை உங்க பார்வையில் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, இது ஜனநாயக நாடுங்க. இங்கே யார் வேணுமாலும் கட்சி ஆரம்பிக்கலான்ற ஒரு சுதந்திரம் இருக்குது. ஆனால் கட்சி ஆரம்பித்த எல்லாருமே வந்து வெற்றி பெற முடியுமா அப்படின்னா கட்டாயமாக முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்திய அளவில் உலக அளவில் புகழ்பெற்ற ஒரு நடிகர் சிவாஜி கணேசன். அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சார்ன்றது கூட மக்களுக்கு தெரியாது. அப்படி ஒரு கட்சி ஆரம்பித்தார், ஆரம்பித்து தேர்தல் நின்று அடிபட்டார், வெற்றி பெற முடியல, ஒரு எம்எல்ஏ கூட ஆக முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லட்சிய நடிகர் எஸ்எஸ்ஆர் இருந்தார், அவராலையும் பெரிய அளவில் அரசியல் களத்தில் ஜெயிக்க முடியல. நீங்கள் டி ராஜேந்தர் வந்து கிராமப்புறங்கள் தூரம் போய் சேர்ந்த ஒரு நடிகர். டி ராஜேந்தர் மாதிரி ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நடிகர், ஒரு கலைஞன் வந்து நீங்கள் பார்க்கவே முடியாது. இன்றைக்கும் வந்து பட்டி தொட்டியெல்லாம் வந்து டி ராஜேந்தருடைய பாட்டுக்கும் டி ராஜேந்தருடைய படத்துக்கும் வந்து 60 வயசு 70 வயசு கேள்விகள் கூட வந்து ரசிக்கும். ஆனால் டி ராஜேந்தருடைய அரசியல் எதிர்காலன்றது வந்து கேள்விக்குறியாக நிற்குது. இன்றைக்கி அவர் அரசியல் எதுவுமே சாதிக்க முடியல. சமீபத்தில் சரத்குமார் எடுத்துக்கங்க, தான் நடத்தின கட்சியே கொண்டு போய் இன்னொரு கட்சியில் கலைக்கிற அளவில் இருக்கார். நடுவில் கருணாஸ் வந்து ஒரு முறை எம்எல்ஏ இருந்தார், இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியாத அளவுக்கு இருக்கார். இதுதான் நடிகர்கள் அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறது அவங்களுடைய ஆசை. ஆனால் அதிகாரத்துக்கு வர முடியுமான்றது வந்து அது மக்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு நடிகன் அப்படிங்கிறது மட்டுமே வந்து மக்களை ஆள்வதற்கான ஒரு தகுதி ஆகிடாது. நீங்கள் கடை திறப்புக்கு நமிதா வந்தால் கூட்டம் கூடுது, நயன்தாரா வந்தால் கூட்டம் கூடுது, எல்லாமே சொல்கிறோம்ல. கூட்டம் என்பது குரலி வித்தை காட்டினா கூட கூட்டம் கூடும், குரங்கை வச்சு நீங்கள் வித்தை காட்டினா கூட கூட்டம் கூட தான் செய்யும். கூடுற கூட்டம்லாம் உங்களுக்கு ஓட்டாக மாறுமானா மாறாது. நீங்கள் 2011 சட்டமன்ற தேர்தல் எடுத்துக்கங்க, அதிமுகவுக்கு எதிராக, குறிப்பாக விஜயகாந்துக்கு எதிராக வடிவேலை வச்சு ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து திமுக வந்து பெரிய அளவில் கூட்டம் நடத்துச்சு. வடிவேலு எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் கூட்டம் நடந்துச்சு. எனக்கு இப்போ ஏன் என்னுடைய தொகுதியாக இருக்கட்டும், பக்கத்தில் திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதியெல்லாம் வடிவேலு ஒரு இடத்துல கூட்டம் ஜே ஜே ஜேன்னு இருந்துச்சு. அவ்வளோ கூட்டம் வந்துச்சு. ஆனால் அந்த தேர்தலில் திமுக எதிர்கட்சியாக கூட ஜெயிக்க முடியல. இதுதான் வந்து உண்மை நிலவரம். கூடுற கூட்டம் எல்லாம் ஓட்டாக மாறாது அப்படிங்கிறது வந்து நமக்கு காலங்காலமாக உணர்த்திக்கிட்டு இருக்கு. அதனால் வந்து நடிகர்கள் அரசியல் வர்றது வந்து அவங்களோட விருப்பம். வந்து அடிபடணும்னு நினைச்சாங்கன்னா அடிபடட்டும். இப்போ ரஜினிகாந்த் கூட பார்த்தீங்கன்னா 96லேருந்து நான் அரசியலுக்கு வரேன் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். அவருடைய படங்கள் அண்ணாமலை படம் எடுத்தார். பார்த்தீங்கன்னா வந்து ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள்னு தமிழ் மாநில காங்கிரஸுக்கு ஆதரவாக வந்து அந்த பாட்டிலே பிரச்சாரம் பண்ண ஆரம்பித்தார். நாங்கள் கை காட்டுறால் தான் அரசியல் அதிகாரத்துக்கு வர முடியும்னு சொல்ல ஆரம்பித்தார். ஆனால் அவர் எப்போல்லாம் அரசியலுக்கு வரேன்னு சொல்கிறாரோ அப்போல்லாம் அவருக்கு வந்து சோசியல் மீடியாவிலே வந்து ட்ரோல் பண்ணுற லெவலில் தான் அவர் வந்து இன்றைக்கி வரைக்கும் மக்கள் பார்க்குறாங்க. அவர் என்ன நினச்சிக்கிட்டாருன்னா, சினிமா ஷூட்டிங் போவோம்ல, கேரவனுக்குள்ளே நல்லா குளு குளுன்னு இருப்போம், ஒரு மேக்கப் மேன் வந்து மேக்கப் போட்டு முடிஞ்சிச்சுன்னா ரெடி ஸ்டார்ட் கேமரான்னு உடனே அப்படியே ஓடுவோம்ல, அந்த மாதிரி அவர் வந்து அரசியல் நினச்சிக்கிட்டாருன்னு தெரியல. ஆனால் ஒரு கட்டத்தில் அவர் வாங்கின அடி இருக்குது பாருங்க. நீங்கள் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், ரஜினிகாந்த் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் சொல்கிறாரு, நான் வந்து அரசியலுக்கு வருவது உறுதி, தேதி பின்னர் அறிவிக்கப்படும் சொன்னார். என்ன ஆச்சு? ஏன் தேதி ஏன் அறிவிக்காமல் போனார்? அவ்வளவும் காரணம் இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்கள் தெளிவாக இருக்கிறான். அவன் போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். நீங்கள் இன்றைக்கி வந்து சமூக ஊடகங்கள் வந்து சாதாரணமானது கிடையாதுங்க. இன்றைக்கி எல்லாத்துக்குமே வந்து சமூக ஊடகங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்வினை ஆட்டிகிட்டு இருக்கு. இன்றைக்கி ஒவ்வொரு பிரச்சனைக்குமே வந்து எல்லாருமே கருத்து சொல்கிற அளவுக்கு வந்துட்டான். இன்றைக்கி வந்து கருத்து சுதந்திரம் சமூக ஊடகங்கள் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு. நீங்கள் வந்து ஸ்டாலின் வந்து இன்றைக்கி வந்து 1000 பொய் சொல்லலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து முதலீடுகளை கொண்டு வந்தோம்னு சொல்கிறாரு. நம்ம ஆளுங்க அதை ரொம்ப சாதாரணமாக ஒரு சாத்துக்குடி பாக்கெட் எடுத்து போட்டு ட்ரோல் பண்ணிட்டு போயிடுறான். ஸ்டாலின் வந்து இங்கேருந்து போய் வெளிநாட்டில் கொண்டு வந்த முதலீடுகள். அப்போ அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து சமூக ஊடகங்களுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்குது. சமூக ஊடகங்களில் ஒரு செய்தி போட்டால் அதுக்காக உடனடியாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து மக்கள் வந்து ரொம்ப விழிப்பாக ஆயிருக்காங்க. அதனால் இந்த சூழ்நிலையில் வந்து இனி எந்த நடிகர் வந்தாலும் நடிகர் என்கிற அடிப்படையில் மட்டும் ஒருபோதும் வந்து வெற்றி பெற முடியாது. அதான் உண்மை.